வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் முப்பத்தி ஒன்பது. காலை அகிலம் எழுந்ததும் கீர்த்தி தாமதமாக எழுந்து வந்ததும் அவள் முகத்தில் இருந்த தெளிவும் இருவரின் சண்டை சமாதானமாகிவிட்டதை சொன்னது. பிரகாஷ் எழுந்து வர நேரமாக தீபி அவனை எழுப்பிவிட்டிருந்தாள். பிரகாஷ் வயிற்றில் அமர்ந்து கொண்டு கதை பேசி அவனோடு படுத்து அலைபேசியில் டோரா த எக்ஸ்ப்ளோரர் பார்த்து கொண்டிருந்தாள். பிரகாஷ் குழந்தை போல அவளோடு பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். கீர்த்தி தீபிக்கு பால் கொண்டு வர இருவரையும் பார்த்து முறைத்தாள். தீபிமா, எழுந்து வந்து பால் குடி, கலரிங் பண்ணிட்டு அப்புறம் டோரா பாரு செல்லம். மாட்டேன் தீபி கூற, பிரகாஷ் அவளுக்கு மொபைல் காட்டாதேன்னு எவ்வளோ முறை சொல்றது, நீ காட்டி பழகி விட்டா பின்னாடி இதுவே பிரச்சனையாகும். கீர்த்தி சத்தம் போட, என் பூனைக்குட்டி இப்போ போய் பால் குடிப்பீங்களாம், நம்ம கடைக்கு போவோமா, ஓடுங்க பிரகாஷ் சொல்ல, அப்பா ஃபிஷ் பார்க்கவா தீபி ஆர்வமாக கேட்க, மீன் எடுக்கவா புலிக்குட்டி பிரகாஷ் கேட்க, இருங்க அத்தைக்கிட்ட கேட்டு வரேன் ஒரு நிமிஷம் கீர்த்தி சொல்லிவிட்டு செல்ல பிரகாஷ் மகளுக்கு பால் கொடுத்தான். மீனும் சிக்கனும் எடுக்க சொன்னாங்க, கௌதம் அண்ணாவும் பிரபா அண்ணியும் லஞ்ச் வரேன்னு சொல்லியிருக்காங்களாம் கீர்த்தி கூறவும், தீபி குட்டி கடைக்கு போலாமா பிரகாஷ் கேட்க, தீபி டம்ளரை வாயில் வைத்துக்கொண்டே தலையாட்டினாள். இருக்கு பாரு, என் அண்ணா வந்தா உனக்கு இருக்கு. கீர்த்தி பிரகாஷை பார்த்து பொய்யாக மிரட்ட, ஐயோ பயந்துட்டேன், முடியல உங்க இம்சை தெரியுமா, சும்மா காமெடி பண்ணாம போய் கூடையை கொண்டு வா, கடைக்கு போயிட்டு வரோம். தீபி போய் ஹாலில் இருக்க கீ பாஸ்கெட் உள்ள அப்பா கார் கீ எடுத்துட்டு வாங்க. மகள் சென்றதும் பிரகாஷ் கீர்த்தியை அணைத்து முத்தம் வைக்க அவளோ முகம் சிவந்திருந்தாள். பின் தகப்பனும் மகளும் கிளம்பி சென்றனர். அவர்கள் திரும்பி வீட்டுக்கு வர அவர்களோடு ஒரு ஆட்டோ உடன் வந்தது. அகிலம் வாசல் சென்று பார்க்க அலமாரி போல ஏதோ ஒன்றை வாங்கி வந்திருந்தான் பிரகாஷ். தீபி கைத்தட்டி குதித்து கொண்டிருந்தாள். ஒய் பூனைக்குட்டி, என்ன இது அகிலம் கேட்க, பாட்டி இது பிக் ஃபிஷ் வைக்க அப்பா வாங்கி தந்தார். என்ன மீன் வைக்கவா? அட வால, இது ஃபிஷ் டேங்கா? கீர்த்தி லேசான ஆச்சரியம் கொண்டு கேட்க, ஆமா அப்பா வாங்கி கொடுத்தார் எனக்கு விளையாட. ஐய, யார் இதை சுத்தம் பண்றது, இவன் யாரை கேட்டு வாங்கினா? அகிலம் முகம் சுருக்க, அத்தை நல்ல விஷயம்தான் இது, மனசு லேசா இருக்கும், கவனக்குறைவு கம்மியாகும், குழந்தைக்கு எரிச்சல் கோவம் எல்லாம் போயிடும் கீர்த்தி அவருக்கு பதில் சொன்னாள். மீன் தொட்டியை வீட்டில் உள்ள ஹாலில் வைத்து அதை முழுவதும் செட் செய்து கொடுத்து சென்றிருந்தனர். தீபி மகிழ்வில் துள்ளிக் கொண்டிருந்தாள். அப்பனின் கன்னத்தில் ஒரே முத்தமழைதான்.
எவ்வளோடா செலவு பண்ண? அகிலம் கேட்க, பன்னெண்டாயிரம். தீபிக்காகமா, எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். அவளுக்கு மீனை உயிரோட பார்க்க ஆசை. கடையில் எல்லாமே செத்து போயிடுச்சுன்னு இன்னைக்கு கடையிலேயே அழுக, அதான் வாங்கி கொடுத்தேன். அநேகமாக இனி மீன் சாப்பிட மாட்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வயசு வரட்டும், அப்புறம் அவளுக்கே எல்லாம் புரியும். அது வர ரசிக்கட்டும். பிரகாஷ் கூற, இதுக்கு தான் கடைக்கு கூப்பிட்டு போக வேண்டாம்னு சொன்னேன் நான். நீங்கள் தான் எல்லாம் தெரியணும்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க, குழந்தை மனசுல அதை நாம கொன்னுட்டோன்னு பதிய பதிய சாப்பிட மாட்டாங்க. சில குழந்தை பயந்து போயிடும். ரத்தம் சதை எல்லாம் பார்த்து சில குழந்தை மூர்க்கமாக மாறிடுவாங்க. இனி கூப்பிட்டு போகாதீங்க, ரெண்டு வாய் மீன் கூட அப்புறம் உள்ளே போகாது. கீர்த்தி சொல்ல, கீர்த்தி சொல்றது சரிதான், சில குழந்தைங்களுக்கு அருவருப்பாகிடும், இனி கூப்பிட்டு போகாதடா சொல்லிவிட்டு அகிலம் சமையலறை சென்றுவிட கீர்த்தி அவர்கள் அறைக்கு சென்றாள். தீபி மீன் பார்ப்பதில் மூழ்கி இருக்க பிரகாஷ் அவளை விட்டு படுக்கை அறை வந்தவன் கீர்த்தியை பின்னிருந்து அணைத்து கொண்டான். அச்சோ பிரகாஷ், தீபி பின்னாடி வந்து நிக்க போறா, உங்க பூனைக்குட்டி சத்தம் போடாம வரும். கீர்த்தி விலக முயல, கொஞ்ச நேரம் இப்படியே இரு. சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன், என் ப்ரொமோஷன் கிஃப்ட். பிரகாஷ் கேட்க, அத்தைய உங்க மாமா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, கொஞ்ச நாள் டூர் போயிட்டு வரட்டும். அவங்களுக்கு அவங்க தம்பி வீட்டுக்கு போகணும்னு ஆசை. ஆனால் கொஞ்ச நாள் தான், அப்புறம் திருப்பி கூப்பிட்டு வந்துடணும். அம்மாவை விட்டா அங்கேயே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது அவங்க பிறந்து வளர்ந்த வீடு, போயிட்டு வரட்டும் விடுங்க. ஒரு மாசமாவது இருந்துட்டு வரட்டும்பா. சரி, எனக்கு கிஃப்ட் எப்போ தரப்போற? உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்? ஒரு ஆம்பளை புலிக்குட்டி வேணும். அதானே பார்த்தேன், சார் வழியே வந்து கேட்கும்போதே தெரியும். காலையில் ஆறு மணிக்கே இம்சை பண்ணிட்டேன், இப்போ என்ன மறுபடி? போங்க, போய் உங்கள் பூனைக்குட்டியை பாருங்க, மீனை பார்த்து மெய் மறந்து போயிருப்பா. கீர்த்தி அவனை விரட்ட, அதனால் தான் உன் பின்னாடி வந்தேன். லவ் you D புலி. பிரகாஷ் இன்னும் நெருங்க தீபி சத்தம் கேட்டது. மாமா என்று அவள் அழைக்கும் சத்தம் கேட்டு பிரகாஷ் சட்டென விலகிச் சென்றான். பிரபாவின் கணவன் கௌதம், பிரபா, அவர்களின் மகன் அபி மூவரும் வந்திருந்தனர். அகிலம் வரவேற்று அமர சொல்ல தீபியை அள்ளி மடியில் வைத்து கொண்டான் கௌதம். அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து கொஞ்சிக் கொண்டிருக்க பிரகாஷ் வந்து பேச ஆரம்பிக்கவும் தீபி அபியை அழைத்து கொண்டு ஃபிஷ் டேங்க் காட்டச் சென்றாள். வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? சிங்கப்பூர் எப்படி இருந்தது? பிரகாஷ் கேட்க, நல்லா இருந்தது, ரொம்ப நல்ல ஊர் பிரகாஷ், கண்டிப்பாக ஃபேமிலி டூர் போகணும். ஆஃபீஸ் வேலைன்னு போய் சுற்றி பார்க்க முடியல. கௌதம் பதில் சொல்ல, கண்டிப்பாக ஒரு முறை போவோம் மாமா. உங்களுக்கும் உங்கள் மாப்பிள்ளையே தான் கண்ணு தெரியுது போல. கீர்த்தி கௌதமை கேட்க, இருமா பிரகாஷ், என்ன என் தங்கச்சி கூட சண்டை கட்டினியா? நான் இல்லாத நேரமாக பார்த்து சண்டை கட்டியிருக்க, எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? கௌதம் கேட்கவும் பிரகாஷ் வாய் விட்டு சிரித்திருந்தான். சிரிக்காதடா, நான் மிரட்டிட்டு இருக்கேன் கௌதம் சொல்ல, அண்ணா போங்க, உங்களோட நான் டூ. கீர்த்தி, நீ கோவம் வந்தா மூஞ்சிய உம்முன்னு வச்சிருப்பியா, அதை பார்க்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். அப்போ மட்டுமே வர ஸ்பெஷல் லுக்குன்னு பிரகாஷ் சொன்னான். அதான்டா, நீ கோவப்படாத. கௌதம் மீண்டும் அவளை சீண்டிவிட, சாரி கீர்த்தி, இவர்கிட்ட சொல்லவும் ஒரே திட்டு. அவன் சொன்னதும் எனக்கு கோபம். அம்மாவை நீ அத்தான்னு கூப்பிட்டுன்னு சொன்னதும் இன்னும் வருத்தமாக இருந்தது. காரணம் புரியாமல் பேசிட்டேன், சாரி. பிரபா மன்னிப்பு கேட்க, ரொம்ப சாரிம்மா, உன் அண்ணி உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டா. கௌதமும் மன்னிப்பு கேட்டிருந்தான். விடுங்க அண்ணா, நீங்களும் விடுங்க அண்ணி, இதுக்கு போய் சாரி எல்லாம் வேண்டாம். எங்களுக்குள்ள புரிதல் இருக்கு. அதான் மூணாவதா யார் வந்து எங்களுக்கு நடுவில் பேசினாலும் நாங்கள் தெளிவாக இருக்கோம். புரிதல் இருந்தா எந்த சண்டையா இருந்தாலும் பேசினா சரியா போயிடும். கீர்த்தி சொல்ல, ரொம்ப சரி, புருஷன் பொண்டாட்டி நடுவில் மூணாவது ஆளா யாரும் வரக்கூடாது. அது பெத்த அம்மாவா இருந்தாலும் தப்பு தான். கௌதம் இதை சொல்லி முடிக்க ஆர்த்தி விக்ரம் இருவரும் வாசலில் நின்று கொண்டிருந்தனர். விக்ரம் காலிங் பெல் அழுத்த அனைவரின் கவனமும் வாசலுக்கு வந்தது. வாங்க வாங்க கீர்த்தி வரவேற்க, தப்பான நேரத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் விக்ரம் கூற, அதெல்லாம் எதுவும் இல்லை, அந்த ரூம்ல உட்காருங்க வரேன் கீர்த்தி சொல்லிவிட்டு பிரகாஷை பார்க்க, போன வாரம் வர சொல்லியிருந்தோம் இல்லையா, அதான் வந்திருக்காங்க. நீ பாருடா, நாங்கள் லஞ்ச் தயார் பண்ணுறோம், லஞ்சுக்கு அப்புறம் பேசலாம் பிரகாஷ் கூற, சாரி அண்ணா, சாரி அண்ணி கீர்த்தி சொல்ல, நேற்று அம்மா சொன்ன அப்புறம் பிரகாஷ் பேசினான் கீர்த்தி, ரொம்ப ஃபீல் பண்ணான். எனக்கும் அவனோட சேர்ந்து கில்ட்டி ஃபீலிங். நாங்கள் இருக்கோம் உனக்கு, கவலையை விடு. ஈவினிங் பார்க் போயிட்டு கதை பேசிக்கலாம், இப்போ போய் உன் வேலையை கவனிமா. கௌதம் புரிதலோடு பேச கீர்த்தி அவர்களுக்கு குடிக்க ஜூஸ் எடுத்துக்கொண்டு அறை வந்தாள். விக்ரம் ஆர்த்தி இருவருக்கும் தர அவர்கள் மௌனமாக அமர்ந்திருந்தனர். பேசுங்க, ரெண்டு பேரும் பேசினாதான் என்னால் ஏதாவது செய்ய முடியும். நீங்களா சொல்லாதவரை என்னால் எதுவும் செய்ய முடியாது. சரி விக்ரம், கொஞ்ச நேரம் வெளியே போய் கார்டனில் இருங்க, இவங்க கூட பேசிட்டு கூப்பிடுறேன் கீர்த்தி சொல்ல, எனக்கும் இவருக்கும் காதல் கல்யாணம் அக்கா. ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் சரியில்லை. காரணம் என் மாமியார். அவங்க விருப்பம் போல தான் எல்லாம் இருக்கணும். இவருக்கும் அவங்க அம்மா தான் எல்லாம். நான் தான் அக்கா அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இவருக்கு இது தெரியாதா இது முடியாதான்னு சொல்ல தான் தெரியும். எதிர்த்து பேசினா ஒரே சண்டை, அதில் தான் என்னை அடிப்பார். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். நான் இவரை உயிராக காதலிச்சிருக்கேன் அக்கா. அதனால் தானோ என்னவோ இவரை பிரிய முடியல ஆர்த்தி சொன்னாள். ம் புரியுது, பேசியிருக்கலாம் தானே கீர்த்தி கேட்க, என்ன அக்கா பேசுறது? நாங்கள் எப்போ சேரணும் கூடாது இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அசிங்கமாக இருக்கு. இதையெல்லாமா பேச முடியும்? வெக்கத்தை விட்டு நம்ம வாழ்க்கை இதுன்னு அவர்கிட்ட பேசியும் பார்த்தேன். ஆனால் அதுக்கும் அம்மா சொன்னதை செய்யின்னு சொல்கிறாரு. வெறுத்து போயிட்டேன் அக்கா. ஆர்த்தி கண் கலங்க, சரி விக்ரம வர சொல்லுங்க, பேசிட்டு தீர்வு சொல்கிறேன், கீர்த்தி கூறினாள். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.